So நம்ம கவரேஜ் ஆகிருக்கா next tournament. So Uchani Puthampur Thennangudi நியரில் இருக்கக்கூடிய உச்சாணி டோர்னமெண்ட்டு. ஸோ 30,000 டோர்னமெண்ட்டு டே 2. டே 2ஓட ஃபஸ்ட்டு மேட்ச் சம்பட்டி விடுதி BOUNTERY LINE ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஸோ பேட்டிங்கில் இருக்குது எங்கள் சம்பட்டி விடுதி, ஃபீல்டிங்கில் இருக்குது BOUNTERY LINE. ஓனி பேட்ஸ்மேனாக சைக்கிங்கில் இருக்குது எங்கள் குண்டுப்பட்டி மாதவன், நான் சைக்கிளில் மணி. ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் அஜய் வந்திருக்காரு. கிளியராஜன் விடுதி அஜய் அப்படின்னு நினைக்கிறேன். One and only power play over, 4 over match. முதல் பாலே தெளிவாக கட் பண்ணார்.
நேர்த்தியான முறையில் அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போணுச்சு, ஸ்டாப் பண்ணி போட்டாங்க. முதல் பந்திலே ஒரு சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இனிடே அணி இந்த மேட்சை.
நடுவரின் கவனத்திற்கு.
செகண்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஒன் பவுன்ஸ் பவுண்டரி.
அந்த மரத்தில் ஸ்டாப் பண்ணதான்னு பார்த்தா அதை தாண்டி போய் வெளியில் இந்த ஃபீல்டர் தான் ஸ்டாப் பண்ண முடிஞ்சு.
நல்லதொரு மட்டை வீச்சு.
ஆடியன்ஸ் ஒரு பவுண்டரி, முதல் பந்திலே ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு எங்கள் மணி.
அந்த அணியின் அதிக மட்டை வீச்சாளர் அண்ணன் அவர்களிலிருந்து
தேர்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பட்டாலும் தெளிவாக போயிருக்கு அவர் நினைச்ச இடத்துல.
ரிவர்ஸ் முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கிற்கான வாய்ப்பா?
Yes, one more boundary, back to back ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு எங்கள் மணி.
Back to back boundaries. நல்லதொரு மட்டை வீச்சு. சம்பட்டி
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆனாருங்க. லேட் கட்டு கரெக்டாக ஆனாரு.
நேர்த்தியான முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஹாட்ரிக் பவுண்டரி.
ஆனால் லேட் கட்டு கரெக்டான கட்டா மாதிரி இருக்குது.
ஒரு சிறந்த மட்டை வீச்சாளர் பந்து வீச்சாளர்கள், ஒரு சிறந்த பந்து வீச்சாளர், ஒரு மாபல பந்து
ஒரு பவுண்டரி, ஹார்டிக் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு எங்கள் மணி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி சூப்பராக அடிச்சாருங்க.
விக்கெட்டுக்கான வாய்ப்பா?
குவாலிட்டியாக ஆடிந்தான்னு சொல்லலாம்.
மீண்டும் நல்ல ஒரு அடி.
அகைன் ஒரு பவுண்டரி, 4 இன் ரோ அப்படின்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பாக நான்கு. ஒரு நேர்த்தியான மட்டை வீச்சு அண்ணன் அருளிலிருந்து தான் சந்தித்த 4 பந்துகளை 4 பவுண்டரிகளாக மாற்றியுள்ளார்.
நாலாவது பந்தில் நாலாவது பவுண்டரி அவர் மீட் பண்ணது. மொத்தமாக 5 பந்துக்கு 17 ரன்னை கொண்டு வந்திருக்காங்க. லாஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அந்த மரத்தில் பட்டுருச்சுங்க.
நேர்த்தியான முறையில் அடிக்கப்பட்ட பந்து மரத்தில் பட்டு
அங்கே ஃபீல்டரே இல்லை லாங் ஆஃபில். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக பவுண்டரியாக போயிருக்கும்.
கண்டிப்பா நான்கா இருந்திருக்கும்.
ஸோ அன்லக்கியாக தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் முதல் ஓவர் எக்ஸ்பென்சிவாக மாற்றிட்டாருங்க. 4 பவுண்டரி 2 சிங்கிள்னு 18 ரன் அடிச்சிருக்காங்க முதல் ஓவருக்கு சம்பட்டி விடுதி.
ஓவர் ஒரு ஓவர் முடிவு பெற்ற நிலையில் விக்கெட் இழப்பின்றி
ரெண்டாவது ஓவர் பட சுந்தர் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சு கேட்டு தெரிச்சு போயிருக்கு கவர்ஸ்லாங்க.
ரிவர்ஸ் அடிக்க போட்டார். மட்டையின் விளிம்பில் பட்டு
நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர். ஒரு சிங்கிள். சுந்தரோட செகண்ட் ஒன் தெளிவானாருங்க.
நேர்த்தியான மட்டை வீச்சு ஆட்டத்தில் தூக்க இருந்து ஒன்று.
குயிக்கராக கரெக்டான இடத்துல போட்டார் எங்கள் சுந்தர். அகைன் ஒரு சிங்கிள், பேக் டு பேக் 2 பாலையும். தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க.
நேர்த்தியான முறையில் எக்ஸ்ட்ரா தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6. மிக பெரிய ஒரு 6.
6 சூப்பராக அடிச்சிருக்காரு.
சிறந்த மட்டை வீச்சாளர் அண்ணன் அவர்களின்
விண்டு ஃபேவராக பயன்படுத்தி அடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். கவர்ஸில் தெளிவான ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டப் அவுட் பண்ணி அகைன் அதே திசையில், ஆனால் தரையோட தரையாக உருண்டு போயிருக்கு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு.
ஃபீல்டில் நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, சென்ஸாக பவுலிங் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஸ்லோவர் முறையில் வீசப்பட்ட பந்து நடுவரின் கவனத்திற்கு டாட் பால்.
சுவிட்சுக்கு திரும்பினதுக்கு கரெக்டாக போட்டிருக்காரு. ஒரு leg cutter, dot ball.
ஒரு நேர்த்தியான பந்து
Next one ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சிருக்காரு.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஆப்போசிட் விண்டு, அதன் காரணமாக ட்ராவல் ஆகுறது கஷ்டமாக தான் இருக்கும். ஃபீல்டர் வரட்டி வர்றதுக்குள்ளே பாலோட வேகம் கம்மியானுச்சு, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
அருமையான எச்சரிக்கை.
ஆனால்
அங்கே நல்லதொரு தடுப்பு.
2 ரன் இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
2 ஓட்டங்கள்.
2 ஓவருக்கு 29. மூணாவது ஓவர் பட குணால் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் 4 6ன்னு பறக்க விட்டுக்கிட்டு இருக்கான் மணி இருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு ஆச்சாருங்க.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்கள்.
பேட்ரிங் செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்குது. அதுக்கு பலன் அளிக்குதுன்னு சொல்லலாம். தெளிவாக பாலையும் அடிச்சிடுறாரு. ஃபுட்பால் மாதிரி தெரியும்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு மட்டை வீச்சு அண்ணன் அவர்களிடமிருந்து.
அவர் கண்ணுக்கு பால் தெளிவாக அடிக்கிறக்காரு. One more boundary. Next one பெரிய சுற்று பேட்டில் பண்ணலாங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு,
Dot ball. Next one அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு, விக்கெட்டுக்கான வாய்ப்பா?
2 வர்றாங்களான்னு பார்த்தா நல்ல fielding Muthu.
அங்கே நல்லதொரு தடுப்பு,
Dot ball. Next one ஸ்டெம்பில் பட்டுச்சா? எஸ், விக்கெட் கொடுத்துருக்காங்க.
விக்கெட்.
பேட்ஸ்மேனே விக்கெட்னு தெரிஞ்சவொடனே நடந்துட்டாரு.
இவர் ஒரு சிறந்த பந்து வீச்சாளர் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் அண்ணன்.
ஸோ நல்லா ஆடி அழகுபடுத்தியிருந்தாரு. இந்த மாதிரி விக்கெட்னு தெரிஞ்சு கூடுதல் அழகு அவர் கூட்டியிருக்காருன்னு சொல்லலாம்.
நல்லதொரு மட்டை வீச்சு, மட்டையின் நுனியில் பட்டு காப்பாளரின் கையால் பிடிக்கப்பட்டு அவர் கையில் செல்கிறார்கள்.
அவர் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பாக எங்கள் மணி முதல் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு மூணாவது ஓவரில் குணால்.
மற்றொரு மட்டை வீச்சாளர்
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனாக எங்கள் வடிவு கரசன் வந்திருக்காரு. அப் டு யாக்கிங் வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டாருங்க.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு குணால் அவர்களிடமிருந்து.
பேட்ஸ்மேன் சப்பிள் பண்ணி போயிருந்தாலும் கரெக்டாக போட்டிருக்காரு.
இவர் ஒரு சிறந்த பந்து வீச்சாளர்.
Dot ball. Low full toss fielder கையில் தட்டி விட்டு விக்கெட்டானு பார்த்தா எஸ், கீப்பருக்கு அடிச்சிட்டாரு.
விக்கெட்டிற்கான வாய்ப்பு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் முறையில் தனது விக்கெட்டை பறிகொடுத்து செல்கிறார் அண்ணன் அவர்கள்.
விக்கெட்டாகவும் மாற்றிட்டாருங்க. இந்த ஓவரில் 2 விக்கெட், ஒரு சிக்ஸை தவிர மற்ற எல்லா பாலும் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் குணால்.
3 ஓவர் நிறைவு பெற்ற நிலையில் எதிர்பார்த்த கீப்பருக்கு சிறந்த ஒரு பந்து வீச்சு அண்ணன் குணால்.
பவுண்டரின்னு நினைக்கிறேன். 3 ஓவருக்கு 33 அடிச்சிருக்காங்க சம்பட்டி விடுதி. மேட்சுக்கான நாலாவது ஓவர் பட சுந்தர் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் ஃபுல்லாக மறுக்கி ஆட பார்த்துருக்காரு.
நல்லதொரு நேர்த்தியான பந்து வீச்சு அண்ணன் சுந்தர் அவர்களிடமிருந்து.
உடம்புல தான் பட்டிருக்கு. ரெண்டு ஓட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். Dot ball. Second one full toss நேருக்கு நேர் அடிச்சாருங்க.
நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தியாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
அங்கே ஃபீல்டரே இல்லாததை பார்த்து ஆடி இருக்காரு. பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
ஆப்போசிட் விண்டு காற்று இழுத்துட்டு போகலை. ஸோ தடுத்து கொடுத்துருக்கு ஃபீல்டருக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே 2 run.
நடுவரின் கவனத்திற்கு 2 ஓட்டம்.
Next one wide. Next one போர் டெலிவரி நல்லா போட்டிருக்காரு.
நல்லதொரு நேர்த்தியான பந்து வீச்சு
நல்லா comeback. Dot ball. Next one சுற்றிருக்கான try.
Reverse முறை அடிக்கப்பட்டார்.
சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பட்டுச்சு. அங்கே சிட்டு இருக்காரு.
கால்காப்பில் பட்டு
குட்டாக ஸ்டாப் பண்ணிடுவார். நல்லா ஸ்டாப். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. லெக் கட்டர் நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
நடுவரின் கவனத்திற்கு wicket.
விக்கெட்டாக மாற்றிட்டாரு. Sense of keeper. So ஒரு மாதிரி மேஜிக்காக பண்ணிட்டாரு எங்கள் குணால். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் சூப்பராக ஆடினாருங்க.
சிறந்த ஒரு மட்டை வீச்சு 4ற்கான வாய்ப்பா?
பாலுக்கு ரியாக்ட் பண்ணி கரெக்டாக ஆடிருக்காரு.
அங்கே ஒரு நல்ல தடுப்பாளர், இளம் தடுப்பாளர்.
லாங் எக்ஸ்ட்ரா கவரில் 2 ஓடிட்டாங்க.
1 2ற்கான முயற்சி,
எங்க சரியான பாஸ்டாக ஓடி இருக்காரு பேட்ஸ்மேன்.
2 ஓட்டங்கள்.
2.
ஓவர் 4 ஓவர் நிறைவு நிலையில் 3 அணியினர்.
இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே எண்டு. 4 ஓவருக்கு 39 அடிச்சிருக்காங்க சம்பட்டி விடுதி. 4 ஓவருக்கு கரெக்டாக 40 target for boundary line.
நிர்ணயிக்கப்பட்ட 4 ஓவர்களில்
பார்க்கலாம் செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதா. 2 யங்ஸ்டர் வந்திருக்காங்க பேட்டிங்கில். ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது சிட்டு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் வடிவு கரசன். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
நேர்த்தியான அடிக்கப்பட்ட பந்து
கண்ட்ரி திசையில் சான்ஸ் ஃபார் 1 பவுன்ஸ் பவுண்டரி 6ஆன்னு பார்த்தா 6 போயிருக்கு.
6. நல்ல ஒரு அடி தம்பி சிட்ட அவர்களிடமிருந்து.
முதல் பந்திலே ஒரு 6 சிட்டு பேட்டில் இருந்து சூப்பராக ஆடி இருக்காரு.
மச்சான் ராஜா அவர்கள் 100 அன்பு.
செகண்ட் ஒன் கிளாசிக்குங்க.
நல்ல ஒரு அடி எக்ஸ்ட்ரா முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
சூப்பராக ஆடினாரு. கிளாசிக்கான ஒரு இன்சைட் அவுட்டு. பவுண்டரிக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பால் 6, போன பால் 4ன்னு குயிக்கராக 10 ரன்னை கொண்டு வந்துட்டாரு 2 பாலில்.
கண்டிப்பாக 4. நல்ல ஒரு மட்டை வீச்சு தம்பி சிட்ட அவர்களிடமிருந்து. இந்த ஓவர்ல 6 அடிச்சா, நெஞ்சிய பந்தியில் 6 அடிச்சா கலையரசன் அவர்கள் வந்து
தேர்ட் ஒன் ஃபுல் டாஸ். ஆனால் மிஸ் பண்ணிட்டாரு.
ஐயோ மிஸ் பண்ணிட்டேன்னு அவனே ரொம்ப ஃபீல் பண்ணுவான்.
What an effort. அங்கே பவுலர் விழுந்து ஸ்டாப் பண்ணியிருக்காரு. நல்ல டெடிகேஷன்.
நல்ல பந்தெல்லாம் அடிச்சுட்டு ஃபுல் டாஸ் Miss பண்ணிட்டா கண்டிப்பா மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான் தெரியுது.
Dot ball. Fourth one சரி, ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக மீட் ஆகலை.
நல்ல ஒரு அடி மட்டையின் விளிம்பில் பட்டு
வேகத்தை குறைச்சி போட்ட காரணத்தினால ஒரு சிங்கிள்.
ஓடி எடுக்க
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் திருப்பிட்டாருங்க.
நல்லது அடி
பவர் பிளேயை பயன்படுத்திங்க. கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு பவுண்ட்ரி.
4 ஓட்டங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முறையில் லைன் சேவை செய்து கொண்டிருக்கும்.
ரெண்டு பேட்ஸ்மேனுமே மீட் பண்ண பாலில் பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் செல்லமாக தட்டினாருங்க தேர்ட் மேனில்.
நல்லதொரு மட்டை வீச்சு லேக்கட் முறையில் 1 2 4.
இதுவும் பவுண்ட்ரிக்கு வாய்ப்பா? கடைசி வரைக்கும் பார்த்து லேட்டாக ரியாக்ட் பண்ணார். ஆனால் ரைட்டாக ரியாக்ட் பண்ணியிருக்காரு.
தம்பி அஜய் அவர்களுக்கு அரியதொரு வாய்ப்பு.
அகைன் ஒரு பவுண்ட்ரி, பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி.
ஹாட்ரிக் பவுண்டரி அணியினர்கள் எஞ்சிய 3 ஓவர்களில் 21 ஓட்டங்களை பெற்றால் BOUNTERY வெற்றியாக
முதல் ஓவருக்கு 19. அந்த பக்கம் எப்படி நல்ல ஷாட்டு கொடுத்தாங்களோ அதே மாதிரி இந்த பக்கமும் நல்ல ஷாட்டை மாற்றிட்டாங்க ரெண்டு பேட்ஸ்மேன் சேர்ந்துங்க. செகண்ட் ஓவர் போட ஆனந்த் நல்ல டைமிங் கிடச்சி அதை கரெக்டாக ஆடினாருங்க.
நல்லதொரு அடி, 4ற்கான வாய்ப்பு. அங்கே நல்லதொரு தடுப்பாக தடுக்கப்பட்டு
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார். பவுண்ட்ரி போக விடாமல் ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் சூச்சிக்கான ட்ரை, ஃபீல்டரால் பிடிக்க முடியலங்க.
ரிவர்ஸ் முறை அடிக்கப்பட்ட பந்து ஹாட்ரிக் பவுண்டரி.
ஃபாஸ்ட்டாக போன காரணத்தினால பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. ஹாட்ரிக் பவுண்ட்ரியா?
100 ரூபாய் அன்பளிப்பு தம்பி அஜய் அவர்களுக்கு காத்துள்ளது.
எஸ். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு சுவிட்சு கேட், ஆனால் பேட்டில் பண்ணல இந்த முறை dot ball.
நல்லதொரு நேர்த்தியான பந்து வீச்சு.
Next one full toss சூப்பராக அடிச்சாருங்க நேருக்கு நேர்.
நல்லதொரு அடி, நேருக்கு நேர் நெத்தி அடி அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
ஆனால் கேட்சை போட்டாங்க லாங் ஆனில்.
ஆட்டம் இழக்கிறார் தம்பி அஜய்.
நல்லா டேக்கன். நீ பேட்ஸ்மேனா எங்கள் முத்து. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு சுவிட்சுக்கு, ஆனால் பாலை நல்லா திருப்பி இருக்காரு லெக் கட்டரில் dot ball.
நல்லதொரு முயற்சி.
Next one chance for wide.
நடுவரின் கவனத்திற்கு
Next one ஒரு ஃபுல் ஷாட், சான்ஸ் ஃபார் பூஸ்டாருங்க மாதவன்.
நல்லதொரு அடி, ஆறாகுமா? அங்கே தடுப்பாளர் விக்கெட்.
நல்லா டேக்கன்.
ஆட்டம் இழக்கிறார் முத்து அவர்கள்.
அடுத்தடுத்த பால்ல அடுத்தடுத்த விக்கெட் எடுக்கிறாங்க.
ஓவர்.
2 ஓவருக்கு 28. தேர்ட் ஓவர் போட முரளி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் ஷாட், சான்ஸ் பால் போயிடுச்சுங்க.
நல்ல ஒரு அடி, கண்டிப்பாக ஆறு. மச்சான் ராஜா சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல சொல்ல சொல்லி மச்சான் ராஜா வழங்கும் 100.
6 ரொம்ப தூரத்துக்கு போயிருக்குன்னு சொல்லலாம் இந்த 6 இங்க. நெக்ஸ்ட் ஒன் லேட் ரியாக்ட்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, லேக்கெட் முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
எப்பெல்லாம் கரெக்டாக லேட் கட் ஆடுறாங்களோ அது எல்லாமே பலன் அளிச்சிருன்னு சொல்லலாம். கரெக்டாக ஆடிடுறாங்க. அகைன் ஒரு பவுண்ட்ரி.
எங்களுக்கு சிறந்த ஒரு முறையில்
நெக்ஸ்ட் ஒன்
நல்ல ஒரு அடி.
கவர்ஸில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் கேட்சுக்கு போக முடியாதுன்னு நினச்சேன், ஆனால் பாலுக்கு போய் மிஸ் பண்ணிட்டாங்க.
அங்கே ஒரு தடுப்பாளரால் மிஸ் செய்யப்பட்டு ஆடு முனைக்கு அழைக்கப்படு.
ஒரு சிங்கிளாக ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா நியூ பேட்ஸ்மேனாக வந்தால் குணால் ஆன் ஸ்ட்ரைக். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும்.
நல்லதொரு அடி, புல்லட் ஷாட் மாதிரி போடுச்சு புல்லட் பந்துல.
இதுக்கு முன்னாடி கேட்சை பிடிச்ச ஃபீல்டர் தடுத்து போட்டார். இந்த மாதிரி சிங்கிள். சான்ஸ் பார் நல்லா டேக்கனாங்க.
ஆட்டம் இழக்கிறார் தம்பி.
அழகாக கேட்சை பிடிச்சாரு. விக்கெட். நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் சிட்டு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் முடிவு கொண்டு வந்திருக்கான்னு சொல்லலாம்.
ஒரு சிறந்த இன்னிங்ஸ். வெளில எல்லாரும் கமிட்டியே கை எல்லாம் உள்ள எல்லா டீமுமே கை தட்டுறாங்க.
எங்க நியூ பேட்ஸ்மேனா எங்கள் பிரசன்னா சூப்பர் டெலிவரி நல்லா போட்டிருக்காரு.
அப்படியே அப்படி ஒரு இன்னிங்ஸ். நல்லதொரு முயற்சி.
டாட் பாலோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரிமைனிருக்கு 6 பாலுக்கு 3 அடிக்கணும். ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு அடிச்சாரு. சான்ஸ் பார் கேட்சை பூஸ்டாங்க. இங்கே முதல் பந்திலே விக்கெட்டு.
ஆட்டத்தின் போக்கை மாற்றக்கூடிய பந்து வீச்சாளராக இவர் பார்க்கலாம்.
பார்க்கலாம் மேட்ச்சில் ட்விஸ்ட் ஏற்படுத்துதானு. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் முள்ளங்குறிச்சி சுந்தர் வந்திருக்காரு. 5 பாலுக்கு 3.
அகைன் ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்க முடியாது, கேப்பில் விழுந்திருக்கு. மாதவன் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஆனால் 1 2 ஓட்டாங்க. இந்த ரெண்டோட மேட்சை டைப் பண்ணிட்டாங்க இங்கே boundary line.
ஆட்டம் சமநிலை. நான்
Next one again சென்சிபிளுங்க, தெளிவாக ஆடி இருக்காரு.
நல்ல ஒரு சென்சிபிள்
ஒன்று தான் தேவை அப்படிங்கிற பட்சத்தில் நின்று தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு சிங்கிள்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த சம்பட்டி வீரர்களுக்கு உச்சாணி Netaji group.
இதோட மேட்சை வின் பண்ணுறாங்க. இந்நடுவில் முதல் அணியாக இங்கே boundary line.